Hello friends, good morning. இது வந்து நான் செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் ஒரு நாலரை மணிக்கு எடுத்த ஃபோட்டோ. இது என்னென்னா, நான் ஸ்கூலுக்கு போகிற வில்லேஜு மெயின் ரோட்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டரு. அன்றைக்கி ஈவினிங்கு மூணு மணிலேருந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தது. ரொம்ப இருட்டாயிடுச்சு. நாங்கள் எப்பயுமே வந்து நடந்து வரும்போது யாராவது லிஃப்ட்டு கொடுத்து கூப்பிட்டு போயிடுவாங்க. அன்றைக்கி மழையாக இருந்ததுனால யாருமே வெளியில் வரல, எல்லாமே உள்ளே தான் வராங்க பாருங்கள். நான் வந்து நடந்தே தான் போனேன் ஒன்றரை கிலோமீட்டரும். ஒரு கையில் கொடை, லஞ்சு பேகு, ஹேண்ட் பேகு எல்லாத்தையும் மாட்டிக்கிட்டு செல்லில் வீடியோ எடுத்துக்கிட்டே வந்தேன். பல நாள் வந்து எனக்கு ஆசை, நாங்கள் நடந்து போகிற இந்த பாதையை உங்களுக்கு வீடியோ எடுத்து போடணுன்னு சொல்லிட்டு. ரெண்டு பக்கமும் சவுக்கு தோப்பாக இருக்கும், மோட்ரு கொட்டா இருக்கும், அதுக்கப்புறம் நடுவில் சுடுகாடும் இருக்கும். மோட்ரு கொட்டான்னு சொல்கிற இடத்துல வந்து வாழை, தென்னை, பலா அந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. ரொம்ப பயம்லாம் இல்லை. நான் ரொம்ப வருஷமாக இங்கே வேலை பார்க்குறேன். நம்ம வந்து காலையிலையும் மாலையிலையும் பார்த்திங்கன்னா ரொம்ப பிஸியாக இருக்கும். எல்லோரும் வேலைக்கு போகிறவங்க, வேலை விட்டு வர்றவங்க அந்த மாதிரி வருவாங்க. ஆனால் வந்து நம்ம ஒரு ஆஃப் டே லீவ் போட்டு வந்தோன்னா அப்போ வெறிச்சோடி தான் இருக்கும். இது வந்து எதிர்க்க வர்றவர் இந்த ஊரோட தலைவர். அவர் நின்று என்கிட்ட பேசினார். ஏம்மா மழையில் நனைஞ்சிக்கிட்டே போகிறீங்கன்னு கேட்டார். இது ஒரு கோவில். இந்த கோவிலை பற்றி தனியாக ஒரு வீடியோ நான் போடுறேன். நான் மழையில் நனைஞ்சிட்டு போகல சார், நான் வந்து கொடை வச்சுருக்கேன், நீங்கள் ஏன் நனைஞ்சிட்டு போகிறீங்கன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் ஸ்கூலை பற்றி கொஞ்சம் பேசினோம், செய்கிறம்மான்னு சொன்னார். இந்த ஒன்றரை கிலோமீட்டர் தூரமும் இதே மாதிரி தான் இருக்கும். இங்கே ஒரு டேர்னிங் வரும். இந்த டேர்னிங்கில் ஒரு ஊருக்கு ஒரு ஏரியாவுக்கு போகிற வழி இருக்கும். எதுவும் பயம்லாம் இல்லை. நம்ம இந்த ஒரு மணி போல் ஆஃப் டே லீவுலாம் போட்டு வந்தோம்னா தான் நிறையா பாம்பு பார்ப்போம். இந்த ரோடு வந்து எவ்வளோ அகலம் இருக்கோ அந்த நீளத்துக்கு பாம்பெல்லாம் பார்த்துருக்கோம். அப்போ தான் நமக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும். எங்களுக்கு வந்து பழகிடுச்சி, பயம்லாம் ஒன்றும் இல்லை. ஒரு தடவை எங்கள் அம்மா வந்து பாண்டிச்சேரி வீட்டுக்கு வந்துட்டு எங்கள் வீட்டுக்கு திருப்பி சென்னை திரும்பி போனாங்க காரில். அப்போ என்னை அழைச்சிட்டு வந்து மார்னிங் ஸ்கூல் டைம் தான், என்னை அழைச்சிட்டு வந்து ஸ்கூலில் விட்டு போனாங்க. அதுலேருந்து அம்மா வந்து புலம்பிகிட்டே இருப்பாங்க, சவுக்கு தோப்பில் போகிறேன், தாலி சரடெல்லாம் கழட்டி வச்சிடுமா, மஞ்சள் கயிறு மட்டும் போட்டு போ, பயம்லாம் இல்லைம்மான்னு சொல்லுவேன். யாரையும் நம்பக்கூடாது, பயமாக இருக்குதுன்னு புலம்பிகிட்டே இருப்பாங்க. அதுலேருந்து நானும் சரிம்மா சரிம்மா கழட்டி வச்சிட்டேம்மான்னு சொல்லிடுவேன். வயசானவங்களாம் எப்பயுமே அப்படி தானே, ரொம்ப பயப்படுவாங்க. இது வந்து ஒரு ஒருத்தரோட மோட்ரு கொட்டா, ரொம்ப பசுமையாக இருக்கும். வாழை, தென்னை, பலா, மான்னு எல்லா மரமும் இருக்கும். இது இன்னொருத்தருது, லெஃப்ட் சைடில் இருக்கிறது இன்னொருத்தருது. அது மாதிரி எல்லாமே இங்கே நல்லா இருக்கும். நல்ல மக்கள் தான், எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனால் வந்து நாங்கள் நடக்க மாட்டோம். எல்லாமே கார் வருது பாருங்களேன் எதிர்க்க, நாலரை மணிக்கே லைட்டு போட்டு வருது. உங்களுக்கு வீடியோவில் கூட கொஞ்சம் வெளிச்சமாக தெரியுது, ஆனால் நேரில் வந்து அவ்வளோ இருட்டாக இருந்தது. நாங்கள் ரெண்டு டீச்சர்ஸ் தான். கொலிக் வந்து பஸ்ஸில் போகணும், அதனால் நான் அவங்கள ஒரு டூ வீலரில் ஏற்றி அனுப்பிட்டேன். நான் நடந்து போனேன். நான் வந்து ஷேர் ஆட்டோவில் போயிடுவேன்.
இப்போ நாங்கள் இருக்கிறது வந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்கிறோம். ஆறு கிலோமீட்டர் மெயின் ரோட்டில் வரணும். அதாவது பாண்டி டு சென்னை, பாண்டி டு திண்டிவனம் அந்த ரோட்டில் தான் வரணும். அதுக்கப்புறம் ஒன்றரை கிலோமீட்டர் உள்ளே வந்து இந்த மாதிரி நடந்து வரணும். மேக்ஸிமம் நடக்க மாட்டோம், யாராவது லிஃப்ட்டு கொடுத்துருவாங்க. ஆனால் இன்றைக்கி மழையாக இருக்கிறதுனால யாருமே வந்து வெளியில் போகல பாருங்கள். எல்லாருமே உள்ளே தான் வராங்க, வீட்டுக்கு தான் வராங்க. ரொம்ப பசுமையாக அழகாக இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை, அமைதியாக இருக்கும். ரெண்டு பக்கமும் சவுக்கு போடுவாங்க, அப்புறம் சவுக்கு வெட்டுவாங்க, திருப்பி போடுவாங்க. இதே தான் நல்ல ஊர். ரொம்ப வெயில்லலாம் வரும்போது அந்த பெரிய ஆலமரம் இருக்குது பாருங்களேன், கொஞ்சம் தூரம் வெயிலில் வருவோம். வந்துட்டு அந்த ஆலமரத்துட்டு வந்தோடனே அவ்வளோ ஒரு சுகமாக இருக்கும். நல்ல நிழல் தரக்கூடிய ஆலமரமாக இருக்கும். நிறைய பேர் மாடு ஆடு மேய்க்கிறவங்களாம் அங்கே வந்து உட்காந்துருப்பாங்க. எந்த பிரச்சனையும் இல்லை, பய பயம்லாம் எதுவும் இல்லை. அவங்களாம் நம்ம நடந்து போகும்போது சொல்லுவாங்க, நில்லுங்கம்மா, வெயிட் பண்ணுங்கம்மா, யாராவது வண்டியில் வந்தால் போகலான்னு. இல்லைங்க டைம் ஆகிடும், நான் நடந்து போயிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு நாங்கள் வருவோம். எந்த பயம்லாம் எதுவுமே இல்லை. இங்கே பாருங்கள் எவ்வளோ பசுமையாக இருக்குது, எவ்வளோ இருட்டாக இருக்குது பாருங்கள். இந்த மரம் ஒரு பெரிய இந்த ஆலமரம். ஒன்றரை கிலோமீட்டருக்கு வீடே இருக்காது, ரெண்டு பக்கமும் சவுக்கு தோப்பு தான் இருக்கும். நான் கிட்டத்தட்ட ரோடை வந்து மெயின் ரோடை அடைய போகிறேன். இந்த மெயின் ரோட்டில் தான் ஒரு கடை இருக்கும், அப்புறம் ஒரு பார்பர் ஷாப் இருக்கும், வேறு எதுவும் இருக்காது. இது வந்து பைபாஸு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஆப்போசிட் சைடு இப்போ கிராஸ் பண்ணி போகணும். ஆப்போசிட் போகிற வண்டியெல்லாம் பாண்டிச்சேரிக்கு போகுது. இந்த சைடு பார்க்குறாங்கன்னா இந்த சைடு போகிற வண்டியெல்லாம் திண்டிவனம், சென்னை இதெல்லாம் போகுது. இவர் வந்து ரோடை கிராஸ் பண்ணார் பாருங்கள். இந்த காரு இந்த வண் வண்டியெல்லாம் வந்து திண்டிவனம், சென்னை, பெங்களூரு, திருவண்ணாமலை இந்த சைடு போகிறாங்க. இப்போ நான் ரொம்ப ஜாக்கிரதையாக கிராஸ் பண்ண ரோடை. இங்கே அதிகமாக ஆக்சிடென்ட்லாம் நடக்கும். நிறையா பேர் வந்து இங்கே இறந்துருக்காங்க. இங்கே ஒரு மேம்பாலம் கட்டலாம், ஆனால் கட்ட மாட்டேங்கிறாங்க. ரொம்ப கவனமாக வீடியோவை கட் பண்ணி தான் நான் ரோடை கிராஸ் பண்ணேன். இதுதான் நாங்கள் பஸ்ஸுக்காக நிற்கிற இடம். எனக்கு வந்து ஷேர் ஆட்டோ தான் இப்போ செட் ஆகும். பஸ்ஸு வந்து நம்ம வீட்டுக்கிட்டே நிறுத்த மாட்டாங்க. ஷேர் ஆட்டோனா வீட்டுக்கிட்டே இறங்கிக்கலாம். அதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எதிர்க்க கார் வருதுல்ல, அதான் இப்போ நடந்து வந்த பாதை. இங்கே ஒரு பில்டிங் கட்டியிருக்காங்க, நிறையா அதில் வீடு இருக்குது. ஆனால் யாருமே வீடு வாங்கலை. இங்கே பாருங்கள் எவ்வளோ கார்லாம் அவ்வளோ ரொம்ப ஸ்பீடாக வரும். இது வந்து பாண்டிச்சேரிக்கு போகுது. இப்போ எனக்கு ஆட்டோ வந்துருச்சு. நான் ஆட்டோவில் ஏறிட்டேன். ஆட்டோவில் பார்த்திங்கன்னா யாருமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நான் மட்டும்தான் தனியாக உட்காந்துருந்தேன். சைட்லலாம் வேறு மழை தண்ணி வருதுன்னு சொல்லிட்டு கட்டியிருந்தார். எனக்கு பயம்லாம் இல்லை, ஏன்னா வந்து எல்லார் மேலேயும் கொஞ்சம் நம்பிக்கை, ரொம்பலாம் பயப்படல. இருந்தாலும் தனியாக வந்தேன், யாருமே இல்லை அந்த ஆட்டோவில். எது வேணாலும் நடக்கலாம், நல்லவங்களும் இருக்காங்க உலகத்தில், கெட்டவங்களும் இருக்காங்கல்ல. நான் ரெண்டு சைடும் வீடியோ எடுத்துகிட்டே வந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப போர் அடிக்குதா? எங்கள் ஊர் வந்து ரொம்ப பசுமையாக இருக்கும். இது வந்து பாண்டிச்சேரி டு திண்டிவனம் போகிற ரோடு. நல்ல மழை ஃப்ரெண்ட்ஸ். இந்த மழையில் தான் நாங்கள் போனோம் வீட்டுக்கு.
இங்கே வந்து கொஞ்சம் தூரம் போனோடனே தான் பைபாஸ் வந்து பிரியும். ஊருக்கு உள்ளே போகிற ரோடும் ஊருக்கு வெளியில் போகிற ரோடும் வரும். இங்கே வந்து புளிச்சப்பள்ளம்னு ஒரு ஊர் இருக்குது. அதில் வந்து பால்ஸ் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. அப்புறம் பால்ஸ் பிஎட் காலேஜ் இருக்குது. அங்கே வந்து மேம்பாலம் இருக்குது. நான் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த ஊரோட வேறு பேர் வந்து புல் இசை பள்ளமா. புல்லுனா மூங்கிலாம். மூங்கில் காடுகள் அடர்ந்த ஒரு ஊராம். அந்த மூங்கில் வந்து ஒன்றோட ஒன்று உரசும் போது ஒரு இசை கேட்குமா. அந்த மாதிரி ஒரு ஊருங்கிறதுனால தான் அந்த ஊருக்கு வந்து புல் இசை பள்ளம். அது வந்து பேச்சு வழக்கில் அப்படியே வந்து புல் புளிச்ச பள்ளம் புளிச்ச பள்ளம்னு மாறிடுச்சு. அது வந்து அந்த ஊருமே ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த அங்கேயும் வந்து ப்ரைமரி ஸ்கூல் இருக்குது, ஹையர் செகண்டரி ஸ்கூல் இருக்குது. Primary school teachers, higher higher secondary school teachers எல்லாருமே எங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் தான். பஸ்ஸில் போகும்போது வரும்போதெல்லாம். நான் வேலை செய்கிற ஊரில் வந்து ப்ரைமரி ஸ்கூல் இருக்குது, ஹை ஸ்கூல் தான் இருக்குது. டென்த்து வரைக்கும் ஸ்கூலு. ஏற்கனவே நான் ஜாயின் பண்ணும்போது அது மிடில் ஸ்கூலாக இருந்தது. அதுக்கப்புறம் அப்கிரேட் ஆகி சிக்ஸ்த்து டு டென்த்து வேறு பில்டிங் கட்டிட்டு போயிட்டாங்க. நாங்கள் ஃபிஃப்த் வரைக்கும் தான் இருக்கோம். இதான் வந்து பால்ஸ் பிஎட் காலேஜ். நான் சொன்னேன்ல, இதுதான் மேம்பாலம். இதுக்கு கீழே தான் அந்த புளிச்சப்பள்ளங்கிற ஊர் இருக்குது. ரைட் சைடில் பாருங்களேன், அந்த ஊர் தெரியும். கொஞ்சம் தூரம் போனால் பால்ஸ் இன்ஜினியரிங் காலேஜ் வரும். நிறையா காலைல பஸ்ஸில் பார்த்திங்கன்னா ரொம்ப பிஸியாக இருக்கும். இன்ஜினியரிங் காலேஜ் வர்றவங்களாம் ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். ஆனால் அந்த கோவிட் வந்ததுக்கப்புறம் இன்ஜினியரிங் காலேஜ் வந்து ரொம்ப டல் அடிச்சிருச்சு. இப்போ அதில் வந்து நர்சிங் காலேஜ் மட்டும்தான் நடக்குது. இன்ஜினியரிங் காலேஜ் நடக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அப்புறம் பிஎட் நடக்குது. பிஎட்டுமே நிறையா பேர் வந்து க சேரவே இல்லையாம். கொஞ்சம் பேர் தான் சேர்ந்துருக்காங்க. ஈவினிங்கும் மார்னிங்கும் ரொம்ப பிஸியாக ரஷ்ஷாக தான் இருக்கும். இதோ தெரியுது பாருங்கள், ரைட் சைடில் காம்பவுண்ட் வருது பாருங்கள். அதுதான் வந்து பால்ஸ் இன்ஜினியரிங் காலேஜ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இந்த காம்பவுண்ட். நல்ல பெரிய காம்பவுண்டு, பெரிய ஏரியா அது. இது தெரியுது பாருங்கள், இதுதான் பால்ஸ் இன்ஜினியரிங் காலேஜ். இந்த காலேஜ் தாண்டினதுக்கு அப்புறம் தான் வந்து வானூரோட கோர்ட் இருக்கும். இப்போ ரைட் சைடில் கட் பண்ணால் வானூரோட கோர்ட் இருக்கும். இந்த ஊர் தாண்டினதுக்கு அப்புறம் தான் பைபாஸ் பிரியும். இந்த பாருங்கள், பைபாஸ் பிரியுது பாருங்கள். அவர் கிராஸ் பண்ணுறாரு பாருங்கள். பஸ்ஸு போகுது பாருங்கள். இது எங்கள் ஊரை தாண்டி தான் வரும். ஆனால் இந்த பஸ்ஸு வந்து எங்கள் ஸ்டாப்பிங்கில் நிறுத்த மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி ஃபோர் தேர்ட்டிக்கு ஒரு பஸ் வரும், அதுதான் நிறுத்துவாங்க. இந்த லெஃப்ட்டில் தெரியுதுல்ல, அதுதான் பைபாஸு. இது வந்து திருச்சிற்றம்பலம் கூட்டு ரோடு, பஞ்சவடி இதெல்லாம் டச் பண்ணி போகிற உள்ளே உள்ளே போகிற ஒரு வழி. இந்த ரைட் சைடில் ஒரு பாதை போகுது பார்த்தீங்களா, காம்பவுண்ட் தெரியுதுல்ல, அங்கே தான் வந்து கோர்ட் இருக்குது. வானூர் பிளாக்கோட கோர்ட் இருக்குது. இங்கே கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா ஆரோ ஃபுட்டுன்னு ஒரு பிஸ்கட் ஃபேக்ட்ரி வரும். நம்ம போகும்போதே அவ்வளோ வாசனையாக இருக்கும். அங்கே பிஸ்கட்லாம் வந்து கொஞ்சம் குறைஞ்ச விலைக்கு வாங்கலாம். பிஸ்கட்டு, ஆட்டா, அப்புறம் வந்து சேமியா, அப்புறம் நூடுல்ஸு, பாஸ்தா, இந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே இங்கே வந்து தயார் பண்ணுறாங்க. வெளியில் வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு ஷாப் மாதிரி வச்சுருப்பாங்க. அதில் கொண்டாந்து வச்சு விற்பாங்க. நம்ம அங்கே போய் வாங்கிக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கடைக்கு போயிட்டு அது வந்து ரெண்டு மூணு நாள் இந்த ஜோக்ஸ் மாதிரி இருக்குல்ல, அதெல்லாம் கூட இருக்கும், நிறையா இருக்கும். இதோ பாருங்களேன், அந்த போர்டு தெரியும். அந்த இதுதான் இந்த கடையில் தான் விற்பாங்க. இது உள்ளே வந்து பெரிய ஃபேக்ட்ரி இருக்குது. உள்ளே போகிறதுக்குலாம் நம்ம பர்மிஷன் வாங்கி, ஆரோ ஃபுட்டுன்னு போர்டு தெரியுதா, அதுதான் வந்து பிஸ்கட் ஃபேக்ட்ரி. உள்ளே போகிறதுக்கு வந்து நான் பர்மிஷன்லாம் வாங்கிட்டு தான் போகணும். உள்ளே வந்து நான் போனதே இல்லை. உள்ளே வந்து எவ்வளோ பிஸ்கட் வேணாலும் நம்ம சாப்பிட்லாமா, ஆனால் உள்ளே இருந்து வெளியில் வந்து எடுத்துகிட்டு வரக்கூடாதான். அங்கே ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் அப்படி தானா, எவ்வளோ வேணாலும் அவங்க சாப்பிட்டுக்கலாமா, ஆனால் வெளில வந்து எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம வெளியில் அந்த ஷாப் மாதிரி இருக்குல்ல, அதில் வந்து நிறையா குக்கீஸ்லாம் வாங்கலாம். நல்லாவே இருக்கும், நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒரு மூணு ரூபா அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் இருக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம கடையில் வாங்குறதுக்கும் இங்கே வாங்குறதுக்கும் ஒரு மூணு ரூபா. இந்த லெஃப்ட்டில் தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் வந்து பஞ்சவடி ஆஞ்சநேயர் கோயில். இது ரொம்ப ஃபேமஸான கோயில், ரொம்ப மிக உயரமான கோயில். எனக்கு வந்து எப்பயுமே வீடியோ எடுக்கும்போதே வாய்ஸ் ஒர்க் பண்ணிட்டேன்னா எனக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் வீடியோ எடுத்துகிட்டு முடிச்சு வாய்ஸ் ஓவர் கஷ்டமாக இருக்கும். Thank you, bye.